திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே எழுபத்தி ஐந்தாவது திருப்பதிகம் திருவெங்குரு. சீர்காழியினுடைய பனிரெண்டு பேர்களிலே திருவெங்குரு ஒன்று. திருமுறை மூன்று தொண்ணூற்றி நாலாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தை திருமுக்கால் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா இரண்டாவது வரியும் மூன்றாவது வரியும் ஒன்று போல அமை அமைந்துள்ளதனால திருமுக்கால் அப்படிங்கிற அழை அழைக்கப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். விண்ணவர் தொழுதெழு வெங்குரு மேவிய, தேவர்களெல்லாம் வந்து வழிபடக்கூடிய இந்த வெங்குரு, அங்கே வீட்டிலிருந்து அருளக்கூடிய சிவபெருமான். சுண்ண வெண்பொடி அணிவீரே, நல்ல விளவிளேன்னு திருநீர் பூசியிருப்பாரா சாமி. சுண்ண வெண்பொடி அணிவீர் உம தொழு கழல், உம்மை வணங்கத்தக்க திருவடியை எண்ண வல்லார். எண்ணுதல் என்பது தியானிக்கிறது. அப்படியே இறைவனை வந்து அல்லும் பகலும் மனதிலையும் உள்ளத்திலே அப்படியே சித்தத்திலே எல்லா நிலைகளிலையும் அந்த ஆதாரங்கள்லாம் வைத்து நல்லா சிந்திக்கக்கூடியதுதான் எண்ணங்கள். எண்ண வல்லார் இடர் இலரே, அவங்க அப்படி எண்ணணும்னா அவங்களுக்கு வந்து எந்த விதமான இடர்களும் துன்பங்களும் வராது. வேதியர் தொழுதெழு, போன பாட்டில் விண்ணவர்கள் வந்தாங்க, இவங்க வேதியர்கள் வராங்க. அது என்ன, வேதத்தை முழுவதும் கற்று அவை எல்லாத்தையும் பொருளெல்லாம் அறிந்து அப்படி வேத விற்பனர்கள் அவங்களெல்லாம் வந்து வழக்கு வழிபடக்கூடிய தொழுதெழு வெங்குரு மேவிய ஆதிய அருமறையீரே. ஆதினா எல்லாத்துக்கும் முன்னே, ஆதி நாயகன், முன்னை பழம்பொருளுக்கும் முன்னை பழம்பொருள், பின்னை புதுமைக்கும் பேத்தும பெற்றியன், அப்படிப்பட்ட பெருமான். அருமறையீரே, எல்லா வேதத்துக்கும் பொருளாகவும் இருக்கக்கூடிய பெருமான். ஆதிய அருமறையீர், அப்படிப்பட்ட ஆதியாக அருமறையீரே. உமை அலர் கொண்டு, உங்களை உம்மை, அலர்னா மலர், மலர் கொடு மலர் கொண்டு ஓதியர் உணர்வு உடையோரே. ஞானம், சிவஞானம் பெற்றவர். ஓதுதல்னா பாடுதல், நல்லா வாயார பாடணும், நல்லா உழைப்பாக பாடணும்னு சொன்னால் நம்முடைய கருவி கரணங்கள், இப்போ கண் காது வாய் எல்லாமே பார்த்திங்கன்னா அது ஒரு அட்டென்ஷனில் ஒரு நிலையில் இருக்கும். மனசுக்குள்ளேயே பண்ணும்போது ரொம்ப ஒரு ஆற்றல் அதிகமான நிலையில் உள்ளவர்கள் அப்படியே மனனம் பண்ணி உள்ளக்குள்ளேயே சொல்லலாம். அது வரையிலும் நமக்கு அந்த மனம் வந்து இறைவன் மீது லயமாகிற வரையிலும் கொஞ்சம் உரைப்பாக தான் சத்தமாக தான் சொல்லி பாடணும். அப்போ தான் அந்த ஒரு ஒரு நிலைய மனம் வரும். விலங்கு தன் பொழில் அணி வெங்குரு மேவிய, அணின அழகு பொருந்திய வெங்குருவில், பொழில்னா சோலை.
அந்த உலகத்தில் பெருமை பெற்ற குளிர்ச்சி, மூணு சொல்லின கூட குளிர்ச்சியான சோலைகள் நிறைந்த இந்த வெங்குருவில் இளம் பிறை அணி சடையீரே, திருச்சடையில துண்ட மதி, அந்த பிளந்த மதியை வச்சிருக்கார், பிறை நிலாவை. இளம் பிறை அணி சடையீர் உமது இணையடி, உமதுடைய திருவடியை உளம் கொள உள்ளத்தால் நினைக்க உருப்பிணி இலரே, உறுத்தக்கூடிய உடல் நோயும் போயிடும், உயிர் நோயும் நீங்கிரும். உயிர் பிடிச்ச நோய் பிறவிங்கிற பெரும் பிணி இது நீங்கிரும். விண்டலர் பொழிலணி வெங்குரு மேவிய, விண்டுதெல்லாம் மலர்ந்த அந்த மலர்கள், பொழில் அப்படிப்பட்ட சோலைகள் சூழ்ந்த அழகு பொருந்திய வெங்குரு மேவிய வண்டமர் வளர் சடையீரே, நல்லா ஐயாவுடைய திருச்சடையிலே கொன்றையும் எல்லாம் மற்றவங்க எல்லா மலர்களும் இருக்கும், அந்த வண்டுகள் எல்லாம் ரீங்காரப்படக்கூடிய அந்த சடையுடையவரே. வண்டமர் வளர் சடையீர் உமை வாழ்த்துதும் அத்தொண்டர்கள் துயர் பிணி இளரே, துயரும் நோயும் நீங்கி இருப்பாங்க. யார்? உம்மை வாழ்த்தக்கூடிய அடியவர்கள், தொண்டர்கள். மிக்கவர் தொழுதெழு வெங்குரு மேவிய, என்ன மிக்கவர்னா அன்பில் மிக்கவர், ஞானத்தில் மிக்கவர். அப்படிப்பட்ட அன்பின் மிக்கவர்கள்லாம் வந்து தொழுது உமை வழங்கி எழக்கூடிய அந்த வெங்குரு மேவிய அக்கினோடு அரவு அசைத்தீரே, ருத்ராட்சம் அக்கு மாலை கொடு அங்கையில் எண்ணுவார் தக்கவானவராய் தகுவிப்பர் என்பதால் நக்கன் நாமம் நமச்சிவாயவே. அரவுனா பாம்பு, இந்த பாம்பு ருத்ராட்சம்லாம் போட்டிருக்கார் சுவாமி. அக்கினோடு அரவு அசைத்தீர் உமது அடியினை தக்கவர் உருவது தவமே. அந்த மாதிரி வழிபடக்கூடிய அவருடைய தவத்தினுடைய பயனாக இருக்கக்கூடிய பெருமான் நீதான். வெந்த வெண் பொடிய நீ வெங்குரு மேவிய, அது வெந்த வெண்பொடினா சுடலை நீர், நல்லா சுடுகாட்டில போயிட்டு அந்த சடலத்தை எரிச்ச உடனே அந்த சாம்பலை எடுத்து ஐயா பூசுவாராம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா உஜ்ஜயினி காசிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மசான அபிஷேகம்னு பண்ணுவாங்க. ஒரு எட்டு மணிக்கெல்லாம் காசி போயிட்டோம்னு சொன்னால் அந்த அப்படியே அபிஷேகம் கடைசி அபிஷேகம் சாம்பலில் பண்ணுவாங்க. அந்த பிணம் எரிந்த சாம்பலில் அப்பா பூசுவாங்க. அதான் வெந்த வெண்பொடியணி வெங்குரு மேவிய அந்த மில் பெருமையினீரே. அது என்ன, இந்த உயிருக்கு வந்து உற்ற துணை இறைவன் தான். அப்போ இந்த நீர் எடுத்து சுவாமி ஏன் அணிகிறார் சுடலை நீர் அப்படின்னு சொன்னால், அந்த உயிர் வந்து மேலும் மேலும் பிறப்பாது இனி நல்லா அமையணுங்கிறது தான் சுவாமி அவர் மாதிரி செய்கிறார். இப்படிப்பட்ட பெருமான் அந்த மில் பெருமையினீரே, உன்னுடைய பெருமைக்கு ஒரு முடிவுன்னு இருக்கானா இல்லை, எல்லையிலா பெருமையுடைய ஒரு சிவபெருமான். அந்த மில் பெருமையினீர் உமை அலர் கொண்டு, உங்களை மலர் கொண்டு, அலர்னா மலர் கொண்டு சிந்தை செய்வார். நல்ல பெருமானை நல்லா பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்படியே உள்ளுக்குள்ளவே இறைவன் அப்படியே நினைத்து உட்கார்ந்துருக்கணும். பூஜை பண்ணிட்டு அதை விழுந்து கும்பிட்டோம், டபான்னு நினச்சி ஓடு நம்ம சலிட்டு அடிச்சுட்டு அந்த மாதிரி செய்யக்கூடாது.
நீங்கள் எவ்வளவு நேரம் புறப்பூஜை பண்ணுறீங்களோ அவ்வளவு நேரமாவது அகப்பூஜை பண்ணணும். எப்பயுமே அகப்பூஜை வந்து புறப்பூஜையை விட அதிக நேரம் எடுத்துக்கணும். இதை மாதிரி ஒரு கணக்கு வச்சுக்கணும் நீங்கள். அப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் இந்த படங்கள் எல்லாம் குறைவாக வச்சுக்கணும். நீங்கள் வந்து ஒரு நூறு படம் வச்சுக்கிட்டீங்கன்னா நூறு படமும் பழைய பூவெல்லாம் எடுத்து புதிய பூ இதெல்லாம் நேரம் அதிகமாகிடும். ரொம்ப பூஜை அறையில் ரொம்ப எளிமையான, அப்படி எளிமையாக அப்படி லயமாக வச்சுக்கணும். ரொம்ப ஆனந்தமாக இருக்க மாதிரி ஒரு நிலையில் நம்ம வச்சுக்கணும். அதனால் அகபூசைக்கு தான் புறபூசையே பண்ணுறோங்கிற ஒரு உணர்வு வந்துடுச்சுன்னு சொன்னால் அகபூஜை நமக்கு பெருமை உங்களுக்கு உணர ஆரம்பிச்சிடும். அதனால் புறபூசை வந்து அகபூசைக்கு வித்திடக்கூடிய அன்பு நெறி. அதனால் எப்படிப்பா இந்த புறபூஜை, அப்போ அகபூஜையை போதும் புறபூஜையை விட்டுடலாம்னு சொன்னால் அப்போ அகபூஜை நமக்கு சித்தி ஆகாது. புறப்பூசை செய்து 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 அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறைவனை என் உளமையே புகுந்த அதனால அகபூஜை நமக்கு பயன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இல்லை எவ்வளோ நேரம் கண்ணை மூடிட்டு இருக்கேன், எனக்கு எந்த விதமான ஒரு ரியாக்ஷனும் இல்லையே, ஒரு ஆனந்தமே இல்லையே அப்படின்னு சொல்லி எந்திக்கிறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? அப்போ ஒரு மலர் கொண்டு பாடல் பாடி நல்லா நிவேத்தியங்கள் எல்லாம் பண்ணோடனே ஒரு மனசில் ஒரு அமைதி வரும், ஒரு ஆனந்தம் வரும். அந்த ஆனந்தத்துலேயே அப்படியே நம்ம பெருமாள் நினச்சிக்கிட்டே அப்படியே தவத்தில் இருந்தோம்னா ஒரு ஆனந்தமாக இருக்கும் ரொம்ப. அதுதான் விஷயமே. இப்போ சரிப்பா, சரி ஞானிகள்லாம் பூஜையே பண்ணலையே, அவங்கெல்லாம் அகத்திலே இருக்காங்க, எப்படிப்பா அப்படின்னா இதுக்கு ரொம்ப அருமையான விளக்கம் ஒன்று இருக்குது. என்னென்னா, இப்போ இறந்தவன் கையில் ஒரு பொருள் நிற்குமான்னா நிற்காது. இறந்தவன் கையில் பொருள் வச்சு பாருங்க, அது போட்டுருவான் கீழே, அவன் அவன் பிடிக்க முடியாது அவனை. அது போல தான் தானே நீங்கணுமா. இறந்தவன் கைப்பொருள் போல, தூங்குறவன் கைப்பொருள் போல புறப்பூசை தானாக அவனை விட்டு போகணும். நம்மளா ஏன் நான் பெரிய ஞானி ஆகிட்டேன் இனிமே புறப்பூசை பண்ண மாட்டேன்னா அது வேலைக்கு ஆகாது. எப்படி போச்சுன்னே தெரியலையப்பா அப்படின்னு போயிடணும். அதே மாதிரி அகப்பூசையும் இப்படிதான். சிவம் வெளிப்படும் போது தவம் விலகிரும், அவ்வளோதான். தவம் முடிஞ்சிடும். சிவம் வெளிப்பட்ட அப்புறம் தவத்துக்கு அங்கே என்ன வேலை இருக்குது, அவ்வளவுதான். சிவமாம் தன்மை பெற்ற உயிர் தான் யாருன்னே தெரியாத போயிடும். அது அப்படியே சிவத்தோடு கலந்து பேரின்பத்தோடு பேரின்பமாக இணைஞ்சிரும். ரொம்ப ஆனந்தமான இறைவன். பெரியவங்கெல்லாம் அப்படி சொல்லி வச்சுருக்காங்க. எப்படியோ பெரிய ஒரு சமயத்தை, இந்த இந்து தர்மத்தை நம்ம சரியாக பயன்படுத்தவே இல்லையே, அதுதான் வருத்தம். அந்த மில் பெருமையினீர் உமை அலர்கொடு சிந்தை செய்வோர் வினை சிதைவே. அவங்க வினையெல்லாம் நீங்கிடும். ஏழாவது பாட்டு. விழ மல்கு நல விழாக்களெல்லாம் நிறைந்த கூடிய இந்த வெங்குரு சீர்காழி பொழில நீ சோலைகள் அழகு நிறைந்த வெங்குரு மேவிய பெருமான் அழல் மல்கும் அங் கையினீரே. கையில வந்து கனல் வைத்திருக்கார். ஏன்? நம் கண்மத்தை சுடுவதற்காக தான் சுவாமி கனல் ஏந்தி வர்றார். அழகு அழல் மல்கும் அங்கை நீர் உமை அலர் கொடு உங்களை மலர் கொடு தொழ அல்லல் கெடுவது துணிவே. கட்டாயமா அல்லெல்லாம் நீங்கி போயிடும், மலரிடுங்க அப்படி சொல்ற. ஆனால் பூசணி பூ வைத்து இறைவனுக்கு அர்ச்சிப்பதே பூசணை ஆயிற்று. பூசைனா பூ வைத்து அர்ச்சிக்கிறது தான் பூசை.
நம்ம பூவுக்கு வந்து அவ்வளவு ஞானசம்பந்த பெருமான் வரிக்கு வரி சொல்லியிருக்காங்க. அந்த மலர் கொண்டு ஏத்த வாழ்க்கையை மலர்ந்துரும்பா. அந்த மலருக்கு அவ்வளவு சிறப்பு கொடுத்துருக்காரு. எட்டாவது பாட்டு, வித்தக மறையவர் வெங்குரு மேவிய. அது என்னன்னா வித்தக மறையவர்னா வேதத்தை வந்து மறவாத நிலையில அப்படி ஒரு ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருப்பாங்கன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி வேதங்களையும் வேதத்தினுடைய பொருள்களையும் அப்படி கற்ற மறையவர். அது மட்டும் இல்லாமலும் ஒரு அழகாக சொல்றார் திருவள்ளுவர், ஒரு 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 அந்தனர் வேதத்தை மட்டும் மறந்துடலாமா, ஆனா பிறப்பொழுக்கத்தை மறக்கூடாதுன்றார். ஏன்னா அவர்களுடைய ஒழுக்கத்தை பார்த்து தான் ஏனையோர்கள் எல்லாம் ஆ பரவாயில்லையே, நல்லா திருநீர் பூசிட்டு வராரு, நல்லா குளிச்சு சிவ பூஜை பண்ணிட்டு வீட்லேயும் சிவ பூஜை பண்ணிட்டு இப்படி வராரு, இப்போ நம்மளும் இதை மாதிரி இருக்கணும். அதை மாதிரி இந்த சிவ வழிபாடு செய்பவர்கள் எல்லாம் அகப்பூசை புறப்பூசை எல்லாம் பண்ணி ரொம்ப சிறப்பாக இருந்தால் தான் ஏனையர்கள் அது வழி போவாங்க. அதனால தான் பிறப்பு ஒழுக்கம் வேணும் அப்படிங்கிற. ஏன்னா அவங்க ரொம்ப முக்கியமானது. யாரெல்லாம் இறை வழிபாடில் இருக்காங்களோ அவங்க எப்படி ஒழுக்கமாக இருக்காங்களோ அதை பார்த்து தான் மற்றவங்க அந்த நெறிக்கு வருவாங்க. மத்த நல் மலர் புனை வீரே, மத்தன ஊமத்தம்பூ, ஊமத்தம்பூன்னு சாமி வந்து எடுத்து திருச்சடையில் வைக்கிறார். மத் நல்லா விரும்பி அணிஞ்சுக்கிறார் அவர். எப்படி ஊமத்தம். மத்த நல் மலர் புனையீர் உமை அடி தொழும், உங்களை திருவடியை தொழக்கூடியவர்கள் இருக்காங்களே, சித்தம் அது உடையவர். அப்படியே பெருமானுடைய அடிதான் எனக்கு எல்லாம் திருவடி சித்தம், அறிவுடையவர்களே, ஞானமுடையவர்களே. திருவே அவங்க தான் எல்லா செல்வங்களையும் உடையவர். திருநா செல்வம், செல்லாத செல்வம் உடையாய் போற்றி. மேலவர் தொழுதெழு வெங்குரு மேவிய, மேலவர்னா மேலான பக்தர்கள், எல்லா அறிவிலும் மேன்மையானவங்க, ஞானத்துல மேன்மையானவங்க, அடக்கத்துல மேன்மையானவங்க. அப்படிப்பட்டவங்களாம் வந்து இந்த வெங்குரு சீர்காழியில துளக்கூடிய பெருமானே, ஆழ நல் மணி மிடற்றீரே. ஆளாள விஷம் சொல்றோம்னா அந்த விஷத்தை என்ன பண்றாருன்னா சின்னதாக அப்படியே மணி போல கரிய அப்படி அப்படியே மிடருனா கழுத்து அந்த நிலை வச்சுக்கிட்டார் சுவாமி நீலகண்டன். ஆழ நல் மணி மிடற்றீர் உமது அடிதொழும் சீலம் அது உடையவர் திருவே. சீலம்னா ஒழுக்கம். ஒழுக்கம் உடையவர்கள் வந்து பெருமான வழிபாடு பண்ணும்போது பக்தியும் ஒழுக்கமும் சேர்ந்து பேரின்பம் திருவும் செல்வமும் பெறுவார்கள். இப்போ பக்தி மட்டும் இருந்து ஒழுக்கம் இல்லைனாலும் பயன் இல்லை, ஒழுக்கம் இருந்து பக்தி இல்லைனாலும் பயன் இல்லை. ஏன், என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஆறு போனால் ரெண்டு கரை வேணும். ஒழுக்கம் இருந்தால் நான் என்னை போல ஒழுக்கம் யாருமே கிடையாதுன்னு தாருகாவனத்து இருடிகள் அந்த என் பத்தினிகள் இருந்தாங்களே கற்புக்கு நாங்கள் அப்போ அங்கே ஆணவம் வந்துடும், உடனே ஆணவ பங்கம் பண் பண்ணுவாங்க, அப்போ துன்பம் வரும். அப்போ பக்தி இருந்தால் எளிமை இருக்கும். அப்போ ஒழுக்கமும் பக்தியும், பக்தி இருந்து ஒழுக்கம் இல்லைன்னா அது பயனில்லை, பக்தி பயன் தராது. அதனால இவை இரண்டும் ஒரு மனிதனுக்கு முக்கியமானது. இரண்டு கண்கள் மாதிரி. ஒரு கண் போனா நான் நல்லது அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது.
விரை மல்கு, நம்ம பாடனுடைய பாட பதிகத்தினுடைய கடைசி வந்துட்டோம். ஏன்னா நமக்கு வந்து பத்தாவது பாட்டு நமக்கு கிடைக்கல, அதனால் நமக்கு பதினோராவது பாட்டு கிடைக்கல, பத்தாவது பாட்டு மட்டும் பதிகம் நிறைவாகுது. விரை மல்கு பொழிலணி வெங்குரு மேவிய, நல்லா மனம் பொருந்திய, விரைனா மனம், பொன் பூக்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த அழகான வெங்குரு மேவிய, அங்கு வெங்குருளே தங்கி அருள் செய்யக்கூடிய பெருமான். அரை மல்கு புலி அதலீரே, அதெல்லாம் தோல், புலி தோல், அதாவது தாருகாமன திருடிகள் மாய புலி அனுப்பிக்கிறாங்க இல்லையா, அனுப்புறாங்க, அதையெல்லாம் சுவாமி எடுத்து அப்படியே தோலா புலித்தோலை பூத்திக்கிறார். அரை மல்கு புலி அதலீர் உமது அடி இணை, உன்னுடைய திருவடி இரண்டையும் இணையடி. உரை மல்கு புகழவர் உயர்வே, அந்த மனம் விரும்பி நிறைந்த மொழிகள், உரைன்றது மொழி, அப்படியே பெருமானே நினைச்சு விரும்பி அவர் புகழ்ந்து பாடக்கூடிய இருக்காங்களே, புகழ்வர், புகழ்ந்து பாடுறாங்க இல்லையா, போற்றி செய்து அவர்களுடைய உயர்வு உறுதி. அவங்க உயர்வு எல்லாத்துக்கும் மேல உயர்ந்திருக்கார். மண்ணில் உமை வாழ்த்தும் வழியடியார் விண்ணுலகில் இருப்பது தொண்டனேன் கண்டொழிந்தேன். அதனால இந்த மண்ணில் யாரெல்லாம் இறைவனை போற்றி வழங்கி இருக்காங்களோ அவர்களெல்லாம் இறைவனுடைய திருவடியிலே சேர்வார்கள் என்று சொல்லி ஞானசம்பந்த பெருமான் கருணையால பதிகம் நிறைவாகுது. திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.